வருகின்ற 22ஆம் தேதி அன்று தமிழகமே போற்றும் வகையிலே மிக பிரம்மாண்டமான அளவிலே முருக பக்தர்கள் மாநாடு ஏற்பாடாயிருக்கு. கடந்த 4 மாதங்களாக இதுக்காக பல்வேறு கட்டமான வேலைகள் செய்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி, வேல் வழிபாடு நடத்தி, இந்த பூஜை நடத்தி மாநாடுக்கு ஏற்பாடாயிருக்கு. இந்த மாநாடு சம்பந்தமாக கடந்த மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு காவல் ஆணையரிடமும் சம்பந்தப்பட்ட அண்ணாநகர் காவல் நிலையத்திலே ஒரு அனுமதி கடிதம் கொடுத்திருந்தோம். இந்த மாதிரி மாநாடு நடக்கின்றது, முருகபக்தனுடைய மாநாடு நடக்குது, இந்த மாநாட்டுக்கு அனுமதி வேண்டும், மாநாட்டில் வந்து அருட்காட்சி கண்காட்சி நடத்துகிறோம், இந்த மாதிரி விஷயமெல்லாம் போட்டு ஒலிபெருக்கி அனுமதியெல்லாம் கேட்டு கொடுத்துருந்தோம். காவல்துறையிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. நேற்றைய முன்தினம் மாநாடு நடக்கின்ற வளாகத்தில் வேலை அருட்காட்சிக்கான வேலை நடக்கிற போது காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தினார்கள். வேலை செய்யக்கூடாது, அனுமதி இல்லை. நாங்கள் திருப்பி கேட்டால் இது வரைக்கும் பதில் கொடுக்கல காவல்துறை, காவல்துறை மெத்தனமாக இருக்குன்னு சொன்னோம். அதன் விளைவாக அன்று இரவு அந்த அருட்காட்சி நடத்துவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க 4 காரணம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காரணம் வந்து அந்த இடத்துல பள்ளி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பள்ளி இருக்கிறதுக்கு 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, பள்ளிக்கு இந்த வழியே கிடையாது. ரெண்டாவது, பள்ளி இருக்கிறதுனால ஒலிபெருக்கி அனுமதிக்கு தான் அவங்களுக்கு சத்தம் வரும்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலுமே நாங்கள் கேட்டிருக்கிறது ஒலிபெருக்கி காலை 2 மணி நேரம், மாலை 2 மணி நேரம் அப்படின்னு தான் கேட்டிருக்கிறோம் அந்த கண்காட்சி. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து குடியிருப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பக்கத்துல குடியிருப்பு கிடையாது. கிட்டத்தட்ட அந்த இடத்துல எல்லாருக்கும் தெரியும், அந்த பல்வேறு அமைப்புகளுடைய மாநாடு நடக்கிற இடம் திடல். அந்த மாநாடு நடக்கிறதுக்கு குடியிருப்புக்கு எந்த இதுவும் இல்லை. அந்த மைதானத்துக்குள்ள நடக்குது. மைதானத்துக்குள்ள வேலையை தடுத்து நிறுத்தி இருக்கிறது வந்து சட்டவிரோதமானது, இந்துக்கள் விரோதமானது என்று Hindu Munnani குற்றச்சாட்டு. இன்றைய தினம் இந்த மாநாடு நடத்தக்கூடாது என்று காவல்துறை கங்கணம் கட்டி வேலை செய்கிறாங்க. குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் கடந்த ஒரு வாரமாக எங்கு சென்றாலும் முருகபக்தர் மாநாட்டை பற்றியே பேசுறார். முருகபக்தர் மாநாடு சங்கிகள் நடத்துகிற மாநாடு, முருகபக்தர்ல போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. முருகர் பொதுவானவர், யார் வேணா நடத்தலாமே, இவங்க தான் நடத்தணுமா? இந்த முருகபக்தர் மாநாடு வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக சொல்றாரு. ஏன் என்று சொன்னால், அரசாங்க சார்பில் நடத்தின அந்த முருகபக்தர் மாநாடு, பழனியில் நடந்த மாநாடு தோல்வியில் முடிந்தது. அது திமுகவினுடைய ஜால்ரா கூட்டம் தான் நடத்தின கூட்டம் அந்த மாநாடு. இப்ப நடத்துறது உண்மையிலேயே உண்மையான முருகனை நேசிக்கின்ற, முருகனை வழிபடுகின்ற முருக பக்தருடைய மாநாடு. இந்த மாநாடு வெற்றி பெற்று விட்டால் தமிழக அரசுக்கு அவர் நடத்தின மாநாடு எவ்வளவு மோசமான மாநாடு தெரிஞ்சிருங்கிறதுக்காக போராட்டமெல்லாம் பேசிட்டு இருக்கிறார். முருகபக்தர் மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். இது பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருவதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்குது. இவர்கள் என்ன தடை போட்டாலும் கண்டிப்பாக இந்த முருகபக்தர் மாநாடு வெற்றிகரமாக நடக்கும்.
ஆளுங்கட்சி தலையீடு இருக்கா சார்?
உண்மையிலும் ஆளுங்கட்சி தலையீடு தான். என்னன்னா சட்ட ரீதியா இந்த அரசாங்கம் அதிகாரி அணுகல. ஏன்னா ஒரு ப்ரொசீடிங்கே சர்வ் பண்ணவே இல்லை. அதுக்கு மேல ஏன் வந்து நிறுத்துறாங்க? வேலையை ஏன் நிறுத்த சொல்றாங்க? இப்ப நிகழ்ச்சி நடத்தல இன்னும் டைம் இருக்குது, வேலை நடத்தக்கூடாதுன்னு சொன்ன என்ன ஆளுங்கட்சியினுடைய தலையீடு. உண்மையில நாங்க சொல்றோம், முருக பக்தர்கள் நாங்க இங்கதான் இருப்போம். நாங்க பிறந்திருந்து சாகர் வரைக்கும் முருக பக்தர்களாவே இருப்போம், முருகனை வழிபடுவோம். ஆனா இந்த அமைச்சர் சேகர்பாபு அடுத்த ஆண்டு அமைச்சரா இருப்பாரா இல்லையா? கண்டிப்பா இருக்க மாட்டார். ஆட்சி மாறும், இவர் ஆட்சியில் இருக்க மாட்டார். ஆனா முருக பக்தர்களுடைய இந்த மாநாட்டுக்கு இந்த அரசாங்கம் தடை வைக்கிறது. இந்த அரசாங்கம் இந்துக்கள் விரோதமா இருக்குது. இந்த தடையை நாங்கள் இன்றைக்கு நீதிமன்றம் மூலமாக வழக்கு தொடுத்திருக்கின்றோம். இன்று விசாரணைக்கு வர இருக்கின்றது. மதுரையினுடைய சென்னை உயர்நீதிமன்ற கிளையில இன்றைக்கு விசாரணைக்கு வருது. கண்டிப்பாக நீதிமன்ற அனுமதி பெற்று இந்த மாநாடு பிரம்மாண்டமாக நடக்கும்.